சிட்டி யூனியன் பேங்க் இது வந்து ஒரு private sector bank, Tamil Nadu base பண்ணி, அது கும்பகோணம் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ் இதுக்கு. 1904 31 October அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த பேங்க்கை. அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து ஒரு first regional bank from Tamil Nadu. இதோடைய இப்போ இருக்கிற 93.62 பில்லியன் வந்து இவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது ஆப்ரேஷன்ஸ் கேப் பண்ணிகிட்ருக்காங்க. 774 பிரான்ச் வச்சுருக்காங்க. 1762 ATMs இருக்குது. இது வந்து இப்போ பப்ளிக் லிமிடெடாக இருக்குது. அது இல்லாமல் NSE BSE லிஸ்ட்டாக இருக்குது. 1904ல் ஸ்டார்ட் பண்ணி 101 வருஷமாக இந்த கம்பெனி ரன் ஆகி பேங்க் ரன் ஆகிட்டு இருக்குது. சந்தானம் ஐயர், கிருஷ்ண ஐயர், கிருஷ்ணமாச்சாரி ஐயங்கார் இவங்க 3 பேர் தான் இந்த பேங்க்கோட ஃபவுண்டர்ஸாக இருக்காங்க. இப்போ இவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து கும்பகோணமாக தான் இருக்குது. 800 பிரான்ச்சஸ் இப்போ இருக்குது ரீசன்ட் டேஸ். அதுக்கப்புறம் இப்போ இதோட சேர்மன் நாராயணன் சேர்மனாக இருக்கார். காமக்கோடி MD and CEO இருக்கார். இதோட ரெவென்யூ பார்த்தீங்கன்னா 6000 கோடி. நெட் இன்கம் வந்து 1015 கோடியாக இருக்குது. டோட்டல் அசட்ஸ் 20,000 கோடி டோட்டல் அசட்ஸ் இருக்குது. 7188 பேர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.